வணக்கம். நீங்கள் பார்க்குறது வடபழனியில் இருக்க சிவன் கோவில். வடபழனியில் இருக்க சிவன் கோவில் பார்த்துக்கங்க. வடபழனி சிவன் கோயிலை தான் இன்றைக்கி மாரிமுத்து ஐயா வந்து தரிசனம் பண்ண வந்திருக்கேன். இங்கே வந்து என்ன ஒரு விசேஷம்னா, இந்த ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒரு வழிபாட்டு தலம் இருக்குது. அதில் வந்து இது ஒரு தலம், அவ்வளோதான். பதஞ்சலி யாகப்பர் வணங்கின ஒரு கோவில் தான் இந்த கல்யாண கோலத்தோடு இருக்கும் சுவாமி வடபழனி முருகன் கோயில். மாதிரி வடபழனி சிவன் கோயில் பார்க்க வேண்டிய ஒரு கோயில். இது வந்து அதிகமாக வந்து தொழில் ஸ்தானத்துக்கும் நம்மளோட அந்த நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, நடிகர்களெல்லாம் தூக்கி விடுற கோயில் இது. ஒரு நடிகனை வந்து மேல் நோக்கி தூக்கி விடுற ஒரு கோவில். வராமல் இந்த கோபுரத்தை பார்த்தா கூட அவங்களுக்கு ஒரு அந்த பாக்கியம் கிடச்சிரும். இது வந்து நடிகர்களுக்கு முக்கியமான சிவன் கோயில். இது வந்து வடபழனி முருகன் கோயில், சென்னை. சென்னை நல்லது.